يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
KAS நகர் புதுப்பிக்கப்பட்ட யாகூத் ஜும்ஆ மஸ்ஜித் திறப்பு விழாவிற்கு தலைமையேற்கும் அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த சிறந்த உதவியாளரும் எங்களது பள்ளியின் தலைவருமான ஹாஜி எம் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, இந்த மஸ்ஜிதை திறந்து தொழ வைத்து சிறப்புரை ஆற்ற இருக்கும் மேலப்பாளையம் தாருல் உலூம் உஸ்மானியா அரபிக் கல்லூரி முதல்வர் கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய மௌலானா அல்ஹாஜ் ஆன்மீக செம்மல் ஷெய்குனா எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹலரத் கிப்லா அவர்களே, இன்னும் எங்களுடைய எங்களது பள்ளிவாசலுடைய நலனில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ள எங்களது பள்ளியின் இமாம் ஓ எம் முஹம்மது மஹீதீன் பாக்கவி அவர்களே, இன்னும் துவக்க உரை ஆற்ற உள்ள எங்களது மஸ்ஜித் வளர்ச்சியிலும் சமுதாய நலனுக்காகவும் ஓயாது உழைக்கும் எங்களது பள்ளியின் செயலாளர் ஹாஜி எம் ஏ ஜாஃபர் சாதிக் அவர்களே, இன்னும் வாழ்த்துரை வழங்க இருக்கும் கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அன்பிற்கும் உரிய முனைவர் ஹாஜி மௌலவி முகமது கிஃபாயத்துல்லா தலைவர் தமிழ்நாடு அரசு காஜிகள் கூட்டமைப்பு அவர்களே, இன்னும் எங்களது சமுதாயத்தின் வழிகாட்டிகளாகவும் கலங்கரை விளக்கங்களாகவும் இருக்கின்ற எங்களது உலமாக்கள் கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அன்புக்கும் உரிய எங்களது உலமாக்கள் மௌலானா முகமது சுல்தான் ரஷாதி ஹஜரத் அவர்களே, மௌலானா முகமது யூசுப் தாவூதி ஹஜரத் நாசிர் அவர்களே, மௌலானா அப்துல் சலாம் ஜமாலி ஹஜரத் அவர்களே, ஃபைசுர் ரஹ்மான் பாக்கவி ஹஜரத் அவர்களே, இன்னும் எம்எஸ்கே அமை மாநில அமைப்பாளர் அலங்கின் ஹாஜி சையத் இப்ராஹிம் அவர்களே, இன்னும் எங்களது நன்றி எங்களுடைய நன்றி உரையை ஆற்றவுள்ள எங்களது பள்ளியின் பொறுமையின் சிகரமான ஹாஜி சஃபியுல்லா அவர்களே, இன்னும் இந்த பள்ளிவாசலுக்கு அஸ்திவாரம் போல் எப்போதெல்லாம் எங்களது பள்ளியுடைய நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தேவையுள்ள தேவையுள்ள சமயமெல்லாம் அயராது உழைக்கக்கூடிய எங்களுடைய மஸ்ஜித் கமிட்டியின் நிர்வாக உறுப்பினர்களே, மாணவ செல்வங்களே, இன்னும் எப்போதெல்லாம் இந்த பள்ளிக்கு தேவையோ அப்போதெல்லாம் பொருளாலும் உடலாலும் அவர் உழைத்து இந்த பள்ளிக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் சளைக்காமலும் சலிக்காமலும் செய்யக்கூடிய எங்களது மஹல்லா வாசிகளே, இன்னும் இந்த இனிய விழாவிற்கு வருகின்ற ஏனைய மஹல்லாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது மஸ்ஜித் கமிட்டியின் சார்பாக இந்த இனிய விழாவிற்கு உங்களை வருக வருக என அன்போடு நான் வரவேற்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.